தங்களுடைய காலத்தை வீணடித்து இன்றைக்கு தன்னோடு படிக்கக்கூடிய சக மாணவர்களிடத்தில் கூட சத்தியத்தை போதிப்பதற்கு வெட்கப்படக்கூடியவனாக இன்றைய இளைஞன் இருக்கிறான். அவர்களோடு தீமைகளில் பங்கெடுப்பதிலே வெற்றி இல்லை, வெற்றி என்பது அவர்களுக்கு சத்தியத்தை போதிப்பதிலே இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அத்தகைய இளைஞர்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறார்கள்? ஒரு தலைமுறை இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு தூரமாக விலகி செல்லுகிற பொழுது அவர்களை இழுத்து மார்க்கத்தோடு இணைக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. போதையில, செல்போனில, கேளிக்கைகள்ல, கூத்துக்கள்ல இன்றைக்கு இப்படி வீணாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய பாதையை மார்க்கத்தின் பக்கம் மாற்றி அமைக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய அக்டோபர் 5ஆம் தேதி இளைஞர்கள் எழுச்சி மாநாடு என்று மதுரையிலே வைத்து நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த மாநாட்டிலே அவர்களுக்கான கல்வி ரீதியான பாதையிலே அவர்கள் எப்படி தங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும், இந்த சமுதாயத்தினுடைய அவல நிலை என்ன, மார்க்க ரீதியான தொடர்பை எப்படி மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற பயிற்சி கொடுக்கின்ற வகையிலையும் அந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல இளைஞர்களை, நம்ம வீட்டு இளைஞர்களை முதல்ல கலந்து கொள்ள வைக்க, அவர்களுக்கு மார்க்க ரீதியான வழிகாட்டலை வழங்க வேண்டும்.